இருக்கிறீங்க கேட்டா அவன பேர் பெருந்த பிள்ளை வந்து குட்டி சார் பண்றீங்க அஹ் அவனும் ஒரு மனுஷங்க எவனும் அரசியல் வரும் தான நீங்களே வந்து ஆட்சி ஆளணுமா நீங்க ரெண்டு கட்சி காரணம் ஆட்சி ஆழமா என்னை ஏழு ஏழு நாள் உங்க ரெண்டு காலத்துக்கானது தான் எனக்கு பொறுப்பு சரியா அன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி பத்திரம் மணி டெல்லி போகும் எங்கள் திருநங்கையே கேட்டாங்க யானி ஜி குளிட்டேன் செந்தில் பாலாஜி பத்திரம் ஜீ கொடுத்தேன் நான் பேருந்தான் என் குடும்பத்துல ஆயிரம் பேர் எங்கள் வீட்டுக்கு ஆயிரம் ஓட்டிருக்கு ஆனா வந்து இந்த வேலை செய்யக்கூடாது இந்த துராவம் பண்ணக்கூடாது நம்மளே ஆளணும் நம்மளே நிலத்திருக்கணும் நம்ம வந்து நாட்டுக்கு இது பண்ணணும் ஏமாக்க கூடாது நாட்டை ஏமாக்கப்படாது மனசில் ஏமாக்கக்கூடாது நல்ல வேலை செய்யணும்